அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். தகப்பல்லாஹு மின்னா வ மின்கும். அல்லாஹ் எங்களிடமிருந்தும் உங்களிடமிருந்தும் நற்செயல்களை ஏற்றுக்கொள்வானாக. Voice of Emaan சார்பாக உங்க எல்லாருக்கும் ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்கள். துல்ஹஜ் மாதம் ஒன்று முதல் பத்து நாட்கள் மிக சிறந்த நாட்கள். அல்ஹம்துலில்லாஹ் இன்றோடு முடிவடைகின்றது. இந்த நாட்களில் நாம செய்யும் ஒவ்வொரு அமல்களையும் அல்லாஹ் நேசிக்கின்றான். அதிகமாக துவா செய்ய வேண்டும். என்னென்ன துவாக்கள் ஓதலாம், திக்ருகள் ஓதலாம் சொல்லிட்டு நான் ஏற்கனவே என்னுடைய சேனல்ல நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் ஓதிருப்பீங்க. இன்னைக்கு சின்னதாக ஒரு ஞாபகமூட்டல், அதாவது துல்ஹஜ் மாதம் பத்தாவது நாள் ஈத் பெருநாள்ல இன்னைக்கு எல்லாரும் செய்யற தவறு என்னன்னா, இது வரைக்கும் எல்லாமே அரஃபா நோன்பு வரைக்கும் வச்சுட்டு நிறைய துவா செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு ஈது பெருநாள் சொல்லிட்டு அப் துவா செய்யாம சரியா தொழாம அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவீங்க. எல்லாரும் ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், ஈது பெருநாள் இது துல்ஹஜ் மாதம் பத்தாவது நாள். அந்த ஒன்று டு அந்த பத்து நாட்கள் சிறப்பான நாட்கள் இருக்குல்ல, துல்ஹஜ் மாதத்தோட சிறப்பான நாட்கள். அந்த நாட்கள் அந்த பத்து நாட்கள்ல இந்த ஈது பெருநாளும் ஒன்று, அதை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பெருநாள் நாளுக்கு சொல்லிட்டு ஒரு பரக்கத்து இருக்கு. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகை தொழுதுட்டு அதிகமா துவா செய்யுங்க, அதுல ஒரு பரக்கத்திற்கு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த ஒரு நாளையும் நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க, வீணாக்காம இந்த நாள்லயும் உங்களால எந்த அளவுக்கு துவா செய்ய முடியுமோ அவ்வளோ நீங்க செய்யலாம். நாம எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கணும், நல்லா சந்தோஷமா அந்த பெருநாளை கொண்டாடணும் அப்படி சொல்லி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாளை பெருநாளாக நமக்கு ஆக்கியுள்ளான். இந்த நாளிலும் நாம ரொம்ப இபாதத்திலே இருக்கணுமா கேட்டீங்கன்னா, நான் ஃபுல்லா நான் சொல்லல, ஒரு சின்ன சின்ன அமல்கள் தான் நான் சொல்ல போறேன். இதை நீங்க செஞ்சாலே போதும். அதாவது நீங்க ஒவ்வொரு வேளை தொழுகை கரெக்டா நீங்க எப்பவுமே தொழுவீங்களே அதே மாதிரி கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கிங்க. குறிப்பாக பெருநாள் தொழுகை தொழுதுக்குங்க. பெருநாள் தொழுகை தொழுதுட்டு அப்படியே எழுந்திரிக்காம அதிகமா துவா செய்யுங்க. ஏன்னா இந்த நாள்ல பரக்கத்திற்கு பெருநாள் தொழுகை தொழுதுட்டு நாம கேட்கிற துவாக்களையும் அல்லாஹ் அங்கீகரிக்கின்றன. அதுவும் முதல் பத்து நாட்கள் துல்ஹஜ் முதல் பத்து நாட்கள்ல தான் இந்த நாளும் இருக்கு. அதனால இந்த நாளை நீங்க சின்னதா ஒரு திக்ரு எடுத்தாலும் சரி, ஒரு துவா கேட்டாலும் சரி, அது விரைவில் அங்கீகரிக்கப்படும். அதனால நிறைய பலன் கிடைக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. அதே போல தக்பீர், தக்பீர் இந்த நாளோட முடியில தொடர்ந்து பிறை பதிமூணு வரைக்கும் நீங்க ஓதணும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. இந்த தக்பீரை நீங்க எப்பத்திலிருந்து ஓத ஸ்டார்ட் பண்ணணும்னா, அரஃபா நாள் ஃபஜ்ர் இருக்கு பார்த்தீங்களா, அப்பத்துல இருந்து ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதணும். அதே போல பிறை பதிமூணு வரைக்கும், பிறை பதிமூணு அசர் தொழுகை வரைக்கும் நீங்க இந்த தக்பீரை நீங்க ஓதணும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் குறைஞ்சது ஒரு மூணு முறையாவது ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ஆண்களாக இருந்தால் கொஞ்சம் சத்தமா ஓதணும், பெண்களாக இருந்தால் சத்தம் குறைவாக ஓதணும்.
தக்பீருக்கு அடுத்து இந்த மாதத்துக்கு சொல்லிட்டு சிறப்பான திக்ருகள் இருக்கு. அந்த திக்ருகள் வேற ஒண்ணுமே இல்லை. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். அதை நீங்க தனித்தனியாகவும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அதையும் நீங்க சேர்த்தும் சொல்லலாம். மொத்த திக்ரும் சேர்த்து வரா மாதிரி இது. இந்த திக்ரை பொறுத்த வரைக்கும் நீங்க தினமும் ஓதணும். துல்ஹஜ் பத்து நாள்ல மட்டும் இது ஓதக்கூடாது. துல்ஹஜ் மாதம் முழுக்க ஓத வேண்டிய சிறப்பான திக்ருகள் இது. இந்த நாள்ல நீங்க பெருநாள நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் வேலை இருக்கும். நீங்க இதுக்காக தனியா உட்காந்து தான் ஓதணும்னு இல்லை. நீங்க வேலை செஞ்சுக்கிட்டே இந்த தக்பீரை கொஞ்சம் சொல்லிக்கிட்டு கொஞ்சம் இந்த திக்ருகளை சொல்லிட்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இதன் மூலம் உங்களுக்கு நன்மை அதிகமாக கிடைக்கும். ஏன்னா இதே திக்ரை நீங்க நார்மலா நாட்களில் சொல்றதுக்கும் இந்த சிறப்பான நாட்கள்ல சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நீங்க செய்யற ஒவ்வொரு அமல்களையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான், விரும்புகின்றான். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. அதுவும் இந்த மாதிரி பெருநாள் நாட்கள்ல அல்லாஹ்வை நினைவு கூறும்போது ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா இந்த நேரங்கள்ல நாம நிறைய வேலைகள் சொல்லிட்டு பிஸியா இருப்போம். எந்த அளவுக்கு அதிகமாக நாம அல்லாஹ்வை நினைவு கூறுறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வின் நெருக்கத்தை நாம பெறலாம். அல்லாஹ்வின் நெருக்கம் நமக்கு கிடைச்சாலே போதும், நமது அனைத்து கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்வதற்கு. இந்த ஒரு நாள் கூட உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய நாளாக இருக்கலாம். நீங்க கேட்கிற இந்த துவாக்கள் மற்றும் திக்ருகளால ரொம்ப சிரமம் இல்லாம செய்யக்கூடியதுதான். ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் தக்பீரை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த திக்ரு நாலு திக்ருகளையும் ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இதை நீங்க பிறை பதிமூணு அது வரைக்கும் தொடர்ந்து கண்டிப்பா செய்யற மாதிரி பார்த்துக்குங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுக்குற ஒவ்வொரு வாய்ப்பும் நம்மளுக்கு பொக்கிஷம் தான். அதை என்றைக்குமே நாம மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த நாளும் ஒரு அருட்கொடை தான். அதனால இந்த நாளையும் சரியாக பயன்படுத்திக்கிங்க. இந்த நாளில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு அமலும் ஒரு சின்ன அமலாக இருந்தால் கூட சரி, கண்டிப்பாக அது வீணாக போகாது. அது எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த நன்மைகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு நாளோட இல்லை, இந்த வருடம் முழுக்க தொடரும். இன்னைக்கு நாம சொல்ற இந்த ஒரு சின்ன அமலால வருஷம் ஃபுல்லா நமக்கு பலன் கிடைச்சிக்கிட்டே இருக்கோம்னா கண்டிப்பா நம்ம இதுக்காக எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். நான் ரொம்பலாம் சொல்ல சொல்லல. ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்சது மூணு முறை தக்பீர் ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த தக்பீரை பொறுத்த வரைக்கும் பிறை பதிமூணு அசர் தொழுகை வரைக்கும் சொல்ற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்ததாக சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் ஒரு நாளைக்கு குறைஞ்சது நூறு முறை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இன்னைக்கு குறிப்பாக, ஏன்னா இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் பிஸியாக இருப்பீங்க. இந்த பிஸியான நேரத்திலையும் அல்லாஹ்வை மறக்காம அவனை நினைவு கூறுங்க. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை பல கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றுவான். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வருடம் முழுக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு மகிழ்ச்சியை தர வேண்டும், ஆரோக்கியத்தை தர வேண்டும், உங்கள் அனைத்து ஹாஜத்துகளையும் நிறைவேற்ற வேண்டும் சொல்லிட்டு உங்களுக்காக நான் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.